வணக்கம், இது JenTalks. இந்திய தேர்தல் ஆணையத்துல தலைமை தேர்தல் ஆணையராக ஞானேஷ்குமார் இன்று காலை பொறுப்பேற்றுக் கொண்டார், பதவியேற்றார். ஏன் அது முக்கியமான செய்தி அப்படின்னு பார்த்தா, 2 நாட்களாக அது தொடர்பாக டெல்லியில ஒரு சர்ச்சை ஓடிக்கொண்டே இருக்கு. நேற்று இதற்கு முன்னால தலைமை தேர்தல் ஆணையராக இருந்த ராஜீவ் குமார் அவர் ஓய்வு பெற்றார். 17ஆம் தேதி இரவு, அதாவது 18ஆம் தேதி ராஜீவ் குமார் ரிட்டையர் ஆகிறாரு. 19ஆம் தேதி உச்சநீதிமன்றத்துல அந்த தேர்வு குழு தொடர்பான சட்டம் அது விசாரணைக்கு வருது. அந்த சூழல்ல நீங்க அவசியம் இப்போது புதிய தலைமை தேர்தல் ஆணையரை தேர்வு செய்ய வேண்டுமா அப்படின்னு அந்த தேர்வு குழுல ஒரு உறுப்பினராக ராகுல் காந்தி கேட்கிறார். ஏன், எப்படி அது அப்படின்னு பார்த்தா, அவங்களுக்கு அதுக்கும் பின்னால உண்டான கதைகளுக்குள்ள போனீங்கன்னா, அதாவது தேர்தல் ஆணையர் ஒருவரை அவசர அவசரமாக ஒன்றிய அரசு நியமிச்சது, அது தொடர்பாக ஒரு கேஸ் உச்ச நீதிமன்றத்துக்கு வந்தது. அப்ப பேசும்போது உச்ச நீதிமன்றத்துல விசாரணைக்கு பிறகு தீர்ப்பு கொடுக்கும்போது ஏன் இப்படி அவசர அவசரமாக விசாரிக்கிறாங்கிற விசாரணை எல்லாம் முடிச்சிட்டு தீர்ப்பு கொடுக்கும்போது தேர்வு குழுவாக யார் இருக்காங்க, அதுக்கு ஒரு முறையை நீங்க நாடாளுமன்றத்துல ஒரு சட்டத்தின் மூலமாக நீங்க உருவாக்க வேண்டும், நீங்க ஒரு சட்டத்தின் மூலமாக அரசு உருவாக்க வேண்டும். அப்படி ஒரு கொள்கை, ஒரு பாலிசி, ஒரு சட்டம், விதி உருவாக்கப்படும் வரை பிரதமர், எதிர்கட்சி தலைவர், தலைமை நீதிபதி, இந்திய தலைமை முதன்மை நீதிபதி CJI, chief justice of India, உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி, இந்த 3 பேரும் கொண்ட ஒரு குழு இருக்கலாம் அப்படின்னு தீர்ப்பு கொடுத்தாங்க. அரசு இந்த தீர்ப்பு கொடுத்தது மார்ச் 23ல. அப்புறம் ஒரு 6 மாசத்துக்குள்ளாகவே கிட்டத்தட்ட ஆகஸ்ட் செப்டம்பர் அந்த ரேஞ்சிலேயே புதிய சட்டத்தை கொண்டு வந்துருச்சு அரசு. அது பிரதமர், எதிர்கட்சி தலைவர், பிரதமர் தேர்வு செய்யும் ஒரு ஒன்றிய அமைச்சர் அப்படின்னு அந்த 3 பேர் கொண்ட குழு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த சட்டம் நடைமுறைக்கு வந்ததுக்கு பிறகு அதன்படிதான் இந்த தேர்வு குழு வரணும். புதிய சட்டம் நடைமுறைக்கு வந்துருச்சு. அதற்கு பிறகு ராஜீவ்குமார் ரிட்டையர் ஆகிறாரு. அதனால முதல்ல ஒரு தலைமை தேர்தல் ஆணையரை நியமிக்க வேண்டிய கட்டாயம் வருகிறது. புதிய தலைமை தேர்தல் ஆணையரை நியமிக்க வேண்டும் புதிய சட்டத்தின் அடிப்படையில் அப்படிங்கிற அளவுல 17ஆம் தேதி இரவு கூட்டம் கூட்டப்பட்டது. லிஸ்ட், அதாவது தலைமை தேர்தல் ஆணையராக இருக்கிறவங்களுக்கு தேவையான பட்டியல், பெயர் பட்டியல். அதற்கு பிறகு புதிதாக ஒரு தேர்தல் ஆணையர் நியமிக்க வேண்டும்ங்கிறதுக்கான பட்டியல், இதையெல்லாம் கையில வச்சிருந்தாங்க. தி வயர் இணையதளம் என்ன சொல்லுதுன்னா, அவங்களுடைய சோர்சஸ் படி என்று சொல்லப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியை போட்டிருக்கிறாங்க. சோர்சஸ் படி சொல்லப்படுகிறது அப்படின்னு. அதன்படி ராகுல் காந்தி அந்த 3 பேரையே அப்போஸ் பண்றாரு. அதாவது சட்டப்படி கரெக்டு, ஆனால் நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பின்படி அந்த உணர்வின்படி இது சரியில்லை. அதனால இந்த சிஜேஐ நீக்கிட்டு பிரதமருடைய விருப்பப்படி ஒரு அமைச்சர் அப்படின்னு போட்டிருக்கிற இந்த நான் நீங்க இவர் அப்படின்னு ஒரு 3 பேர் கொண்ட குழு இருக்குதே, இந்த குழு தொடர்பாகவே நாளைக்கு காலையில, அதாவது நாளை மறுநாள் காலையில 19ஆம் தேதி காலையில உச்ச நீதிமன்றத்துல விசாரணை இருக்குது, மனுக்கள் அப்ப விசாரணைக்கு எடுத்துக்கிறாங்க. அதனால நாம அப்படி அவசரமாக இன்றே நாளை மறுநாள் விசாரணை வரும்போது நாளைக்கே வந்து ஒரு புதிய தலைமை தேர்தல் ஆணையரை எதற்காக நியமிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கிறாரு. புதிய தலைமை தேர்தல் ஆணையர் என்பவர் வந்து புதிய மற்ற ஆணையர்களை விட மிகவும் பெரிய அதிகாரம் படைத்தவராக எல்லாம் முன்னாடி இல்லை. அதனால 3 தேர்தல் ஆணையர், அதுல அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கன்வீனியன்ஸுக்காக ஒரு தலைமை தேர்தல் ஆணையர் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. முதல்ல ஒரே ஒரு ஆணையர் தான் இருந்தாங்க தேர்தல் ஆணையத்திற்கு. அவரே தான் ஆணையர், அவரே தான் தலைமை தேர்தல் ஆணையர், எல்லாருமே அவர் தான். அப்படி ஒரே ஒருவர் இருக்கும்போது சில பிரச்சனைகளை எதிர்கொண்ட காரணத்தினால அதுக்கப்புறம் ஒரு கமிட்டியாக போட்டாங்க. அதாவது 3 பேரை போட்டாங்க. அதுல ஒருவர் தலைமை தேர்தல் ஆணையராக செயல்படுவார் அப்படின்னு அதுக்கப்புறம் அது படிப்படியாக ரெக்கார்ட்ல மாறி இருக்கா மாறி இருக்கலையான்னு தெரியல, ஆனா நடைமுறையில அதிகாரம் படைத்தவராக சிஇசி மாறிவிட்டார் அப்படிங்கிறத பார்க்க. அதுதான் அப்படிதான் நடக்கும். எல்லா விஷயங்களையும் பிளாக் அண்ட் ஒயிட்ல விதிகள்ல சேர்க்கலன்னா அது அப்படிதான் போக கூடும் அப்படிங்கிறது தெரியுது. அந்த அடிப்படையில இந்த தேர்வு குழுவும் வந்து டிஸ்பியூட்ல இருக்கு. டிஸ்பியூட்ல இல்ல, சட்டப்படி தெளிவாகத்தான் இருக்கு. ஆனா அதுல சட்டத்தின் உணர்வு நீதிமன்றத்தின் உணர்வோடு முரண்படுகிறது அப்படிங்கிறத வச்சு ராகுல் காந்தி ஒரு டிசன்ட் நோட்டை கொடுத்துட்டு அவர் வந்துட்டாரு. அதுல நிறைய செய்திகளை சொல்லியிருக்கிறாரு. தேர்தல் நடைமுறை தொடர்பாக எந்த சந்தேகமும் தேர்தல் ஆணையத்தின் மேல வரக்கூடாது, இதுதான் கோடிக்கணக்கான மக்களுடைய விருப்பம், அரசமைப்பு சட்டத்தினுடைய முன்னோர்களுடைய விருப்பமும் அதுதான், டாக்டர் அம்பேத்கருடைய விருப்பமும் அதுதான், பாபா சாஹேப் அம்பேத்கருடைய உணர்வை பிரதிபலிக்க வேண்டியது எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய என்னுடைய கடமை அப்படின்னு சொல்றாரு. அதனால அந்த நியமனத்துல அப்படி இருக்கும்போது வயர் என்ன சொல்லுதுன்னா, பிரைம் மினிஸ்டர் வந்து பிரதமர் வந்து இந்த பட்டியல்கள்லாம் பாருங்க, இந்த பெயர்கள்ல யாராவது ஒருவரை தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு சொல்லி அந்த மீட்டிங் அபிஷியலா தொடங்கி அவர் நடத்த முயல்கிறார். ஆனா ராகுல் காந்தி தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்து கொண்டே இருக்கிறார். அவர் வந்து நான் லிஸ்டே பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்னா இந்த கமிட்டியே வந்து சரியானது இல்லை அப்படின்னு நாளைக்கு விசாரணை நடக்க போகுது சுப்ரீம் கோர்ட்ல, அதனால நாம் அதை பரிசீலிக்க வேண்டாம், தள்ளி வைக்கலாம், இந்த முடிவை தள்ளி வைக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அவருடைய யோசனை நிராகரிக்கப்பட்டது. அதனால டிசன்ட் நோட்டு கொடுத்துட்டு அவர் போயிடுறாரு. அதற்கு பிறகு ஞானேஷ்குமார் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்தில் இருக்கக்கூடிய ஆணையராக இருக்கக்கூடிய ஞானேஷ்குமாரை தலைமை தேர்தல் ஆணையராகவும் இன்னொரு மிஸ்டர் ஜோஷிய தேர்தல் ஆணையராகவும் தேர்வு செய்து குடியரசுத் தலைவர் ஒப்புதல் பெற்று அரசு அறிவிக்கிறது. அவ்வளவுதான். ராகுல் காந்தி இந்த மிட் நைட்ல நள்ளிரவுல எடுத்த முடிவெடுக்க வேண்டிய அவசியம் என்ன? இது வந்து அந்த ப்ராசஸை அவமரியாதை செய்வது போல அவசரமான முடிவு, உச்ச நீதிமன்றத்தை அவமதிக்கிற முடிவு அப்படின்னு எல்லாம் அவர் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சு பார்த்தாரு. ஆனா எதுவும் அதன்படி நடக்கல. அந்த நேரத்துலதான் அவர் இந்த டிசன்ட் நோட்ல சில விஷயங்களை சொல்றாரு. இந்திய ஜனநாயகத்தினுடைய அடையாளமாக தேர்தல் ஆணையம் இருக்கணும், அது அப்படின்னா அதுக்கு என்ன பொருள்? அதனாலதான் கான்ஸ்டிடியூஷனல் பாடியாக அதை உருவாக்கி இருக்கிறார்கள். ஆர்டிகிள் 324 அதன்படிதான் தேர்தல் ஆணையம் உருவாக்கப்படுகிறது. அப்படின்னா அதற்கு மீனிங் என்னன்னா, நிர்வாகத்தின் தலையீடு அதுல இருக்கவே கூடாது, சுதந்திரமாகவும் நியாயமாகவும் தேர்தல்களை நடத்த வேண்டும், அதுதான் தேர்தல் ஆணையத்தினுடைய பணி. அதனால நிர்வாகத்தினுடைய தலையீடு இருக்கக்கூடாது அப்படிங்கிறது அதுல முக்கியமான எதிர்பார்ப்பாக, மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறதுனால சிஜேஐயை சேர்த்து ஒரு கமிட்டி போட்டா நல்லது அப்படிங்கிற அந்த தீர்ப்பை செயல்படலாம் அப்படின்னு ADR, association for democratic reforms, அந்த அமைப்பு உள்ளிட்ட சிலர் வந்து உச்சநீதிமன்றத்துல இந்த புதிய சட்டம் செல்லாதுன்னு அறிவிங்க அப்படின்னு ஒரு மனு போடுறாங்க. அவங்க இன்னும் சிலர் அதே மாதிரி மனு போடுறாங்க. அவற்றை எல்லாம் தான் விசாரிக்குது. இன்னைக்கு காலையில விசாரிச்சது. விசாரணையை தொடங்கிட்டு அதுக்கப்புறம் தள்ளி வச்சுட்டாங்க. வேறொரு நாள் விசாரணையை வேறொரு நாளைக்கு தள்ளி வச்சுட்டாங்க. அதற்கெல்லாம் முன்னாலேயே காலையில 10 மணிக்கே ஞானேஷ்குமார் புதிய தலைமை தேர்தல் ஆணையராக பொறுப்பேற்றுக் கொண்டார். இது தொடர்பாக நேற்று இரவு கலைஞர் தொலைக்காட்சியில ஒரு சிந்தனை களம் அப்படிங்கிற நிகழ்ச்சியில இந்த பொருள் பற்றி ராகுல் காந்தி எதிர்ப்பு, ஆனா சட்டை செய்யாத பிரதமர், அவசர அவசரமாக முடிவு செய்யப்பட்டது, அவர் நாளைக்கு எப்படியும் காலையிலேயே பதவியேற்று விடுவார், இதை பற்றி பேசலாம்னு சொல்லி ஒரு உரையாடல் நடத்தினாங்க சிந்தனை களத்துல. நான் அதுல பங்கு கொண்டிருந்தேன். இந்த விஷயங்கள் எல்லாம் தான் பேசணும். அது எல்லாருடைய கவலையும் என்னவாக இருந்ததுன்னா, இப்படி நியமனத்திலேயே சர்ச்சைகளோட உள்ள வர்றவர் ஒரு தேர்தலில் ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டை கொடுப்பாரா, எல்லா கட்சிகளுக்கும் ஒரு சமமான தளத்தை கொடுப்பாரா, தேர்தல் கோட் ஆஃப் கான்டாக்ட்ல, மாரல் கோட் ஆஃப் கான்டாக்ட்ல வரம்பு மீறினார்கள் என்றால், ஆளும் தரப்பு மீறினார்கள் என்றால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பாரா? வெறுப்பு பேச்சு உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் வரும்போது கடந்த காலத்திலேயே எப்படி இருந்தது அப்படின்னு பல சந்தேகங்களையும் அந்த வந்த விருந்தினர்கள் எழுப்புனாங்க. அதனால தேர்தல் இனிமேல் நியாயமாக நடக்குமா அப்படிங்கிற சந்தேகத்தையே தான் அவங்க சுத்தி சுத்தி எல்லோரும் பேசிக்கொண்டிருந்தோம். அதனால இன்றைக்கு காலையில வழக்கம் போல அவர் 10 மணிக்கு உடனடியாக காலையில 10 மணிக்கு அலுவலகம் திறக்குதுன்னா அலுவலகம் திறந்த உடனேயே போய் அவர் தலைமை தேர்தல் ஆணையராக பொறுப்பேற்றுக் கொண்டார். எஞ்சி நிற்பது அந்த கேள்வி மட்டும்தான். அதை எப்படி அவருடைய செயல்பாட்டின் மூலம் உறுதி செய்ய போகிறார் அப்படிங்கிறது தான் நாட்டு மக்களோட எதிர்பார்ப்பு. எஞ்சி நிற்பது ஒரே கேள்வி தானே, தேர்தல் சுதந்திரமாகவும் நியாயமாகவும் நடத்தப்படுமா, மக்களின் நம்பிக்கை பெற்றதாக தேர்தல் ஆணையம் செயல்படுமா அப்படிங்கிற கேள்விதான் இந்த மாதிரி நிகழ்வுகளுக்கு பிறகும் மக்களிடத்துல எஞ்சி இருக்கக்கூடிய கேள்விகள். அவருடைய செயல்பாடு தான் அதுக்கு பதில் சொல்லணும். இன்னொரு அக்கேஷன்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம்.